بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. சூரா யூனுஸ் என்ற அத்தியாயத்தினுடைய 19வது வசனம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதற்கு முன்புள்ள வசனத்தில் அல்லாஹுவை அன்றி மற்ற தெய்வங்களை வணங்குகிறார்கள், அவர்களுக்கு எந்த நன்மையும் அது அளிப்பதில்லை. வணங்கினால், வணங்காமல் இருந்தால் எந்த தீமையும் அவர்களுக்கு செய்யப்போவதில்லை. அவர்கள் சொல்கிறார்கள், இது எங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் பரிந்துரை செய்யும் என்று சொல்கிறார்கள். அடுத்த இந்த வசனத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான், ஒமா கானன்னாசு இல்லா உம்மத்தம் வாஹிதா. மனிதர்கள் எல்லோரும் ஒரே உம்மத்தாக ஆகியிருந்தார்கள். ஃபக்தலஹு, பின்பு அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டார்கள். வலௌலா கலிமத்துன் சபக்கத்து மிர் ரப்பிக, உங்களுடைய ரப்பிடம் இருந்துள்ள ஒரு வார்த்தை முந்தி இருக்காவிட்டால் லகுதிய பைனகும், அவர்களுக்கு மத்தியில் ஃபீமா ஃபீஹி யஹ்தலிஃபூன், அவர்கள் எந்த ஒன்றில் கருத்து வேறுபாடு கொண்டார்களோ அந்த விஷயத்தில் அவர்களுக்கு மத்தியில் தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான். அதாவது இந்த ஆயத்தில் மக்கள் அனைவரும் ஒரே உம்மத்தாக இருந்தார்கள் என்றால் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முதல் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வரையிலும் 1000 ஆண்டுகள் இருந்தது. 10 நூற்றாண்டுகள். இந்த 10 நூற்றாண்டுகளிலும் எல்லோரும் அல்லாஹுவைத்தான் வணங்கினார்கள், இஸ்லாத்தினுடைய மார்க்கத்தில் தான் இருந்தார்கள், ஓரிரை கொள்கையில்தான் அவர்கள் திளைத்திருந்தார்கள், அல்லாஹுவை மாத்திரமே வணங்கினார்கள். நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில்தான் சிலை வணக்கங்கள் உருவாகியது.
அதற்கு பின்புதான் மக்கள் கருத்து வேறுபாடு கொண்டார்கள். அவர்களுக்கென்று ஒவ்வொரு சிலையை வைத்து கொண்டு வணங்கி கொண்டிருந்தார்கள். அதைத்தான் இந்த ஆயத்தில் சொல்கிறான், எல்லோரும் ஒரே உம்மத்தாக இருந்தார்கள், அப்புறம் பின்புதான் அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டார்கள். அதே போன்று இந்த ஆயத்திற்கு இன்னொரு விளக்கம் முஃபஸ்ஸிரீன்கள் சொல்கிறார்கள், எல்லா மக்களும் பிறக்கிற பொழுது இஸ்லாத்தில் தான் பிறக்கிறது. குல்லு மௌலூதின் யூலது அலா ஃபித்ரத்திஹி, எல்லோரும் எல்லா பிள்ளைகளும் அவர்கள் அந்த இயற்கை மார்க்கமான இஸ்லாத்தில் தான் பிறக்கிறது. ஃபஅபவாஹு யுஹவ்விதானிஹி ஒயுநஸ்ஸிரானிஹி ஒயுமஜ்ஜிசானிஹி, அவருடைய தாய் தந்தையர்கள் மூலமாகத்தான் அந்த தாய் தந்தையர்கள் எந்த மதத்தை சார்ந்திருக்கிறார்களோ, யூதராக, நசரானியாக, நெருப்பு வணங்கியாக அவர்கள் மாறுகிறார்கள் என்று இந்த ஆயத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விளக்கத்தை, ஆரம்பத்தில் எல்லோரும் பிறக்கிற பொழுதே அல்லாஹ் ஒருவனை வணங்க வேண்டும் என்ற இயற்கையில்தான் அவர்கள் பிறக்கிறார்கள். அடுத்து இந்த ஆயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வலௌலா கலிமத்துன் சபக்கத்து மின் ரப்பிக்க, உங்களோட ரப்பிடம் இருந்து ஒரு வார்த்தை முந்தாவிட்டால், அது என்ன? அல்லாஹ் தாலா நமக்கு ஒரு பேர் உபகாரம் செய்திருக்கிறான். நாளை மறுமையில்தான் அவர்களை தண்டிப்பது, ஒட்டுமொத்தமாக அவர்களுக்கு எல்லா ஆதாரங்களை வைத்து அவர் நன்மை தீமைகளை வைத்து தண்டிப்பது என்ற அல்லாஹுடைய அந்த வார்த்தை மட்டும் முந்திருக்காவிட்டால் அவர்கள் எப்பொழுதும் அவர்கள் தண்டிக்கப்பட்டிருப்பார்கள் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அல்லது அல்லாஹ்வுடைய அந்த ரஹமத், அல்லாஹுடைய கோபம், அல்லாஹ்வுடைய கோபத்தை விட ரஹமத்து மிகைத்து விட்டது என்ற அந்த அல்லாஹ்வுடைய வார்த்தை மட்டும் முந்திருக்காவிட்டால், நம்மின் மீது கருணையோடு இருக்கிறான், கோபத்தை விட அல்லாஹ்வுடைய கருணை மிகைத்திருக்கிறது என்பதினால்தான் அல்லாஹ் நம்மை விட்டு வைத்திருக்கிறான். இல்லை என்றால் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அல்லாதவரை வணங்குபவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழித்திருப்பான் என்று இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்கிறார்கள். லகுதிய பைனஹும், அவர்களுக்கு மத்தியில் தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கும், அளிக்கப்பட்டிருப்பார்கள். ஃபீமா ஃபீஹி யக்தலிஃபூன், அவர்கள் எந்த ஒன்றில் கருத்து வேறுபாடு கொண்டிருக்கிறார்களோ அதிலே. வயகூலூன லௌலா உன்சில அலைஹி ஆயத்தும் மிர் ரப்பி, அந்த மக்கத்து காஃபீர்கள் சொல்கிறார்கள், லௌலா உன்சில அலைஹி ஆயத்தும் மிர் ரப்பிஹி, அவர் ரப்பிடமிருந்து ஒரு அத்தாட்சி அவரின் மீது இறங்க வேண்டாமா? அதாவது சமூது கூட்டத்தினருக்கு ஒட்டகம் வந்தது போன்று, சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒட்டகம் வந்தது போன்று எங்களுக்கு ஒரு அத்தாட்சி வர வேண்டாமா? இந்த சஃபா மலை தங்கமாக மாற வேண்டாமா? மக்காவில் இருக்கக்கூடிய மலைகளெல்லாம் இடம் பெயர வேண்டாமா? எல்லா இடங்களும் தோட்டங்களாக, ஆறுகளாக, ஆறுகள் ஓட வேண்டும், தோட்டங்கள் உருவாக வேண்டும் என்று இப்படியெல்லாம் அத்தாட்சியை இந்த தூதர் கொண்டு வர வேண்டாமா என்றெல்லாம் கேட்கிறார்கள். உண்மையிலேயே அவர்கள் கேட்பது என்பது அவர்கள் உண்மையில் அவர்கள் ஈமான் கொள்வதற்காக வேண்டி இல்லை, அவர்களெல்லாம் அநியாயத்திற்காக வேண்டி அவர்கள் கேட்கிறார்கள், வேண்டுமென்றே கேட்கிறார்கள். அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், ஃபகுல், நீங்கள் சொல்லுங்கள், இன்னமல் கைபுல் இல்லா, நிச்சயமாக மறைவானவைகள் அனைத்தும் அல்லாஹ்வுக்குரியது. ஃபன்ததிரு, நீங்கள் எதிர்பாருங்கள், இன்னி மஅக்கும் மினல் முன்ததிரி, நிச்சயமாக நான் உங்களோடு எதிர்பார்க்கக்கூடியவனாக, நீங்களும் தண்டனையை எதிர்பாருங்கள், நானும் உங்களோடு தண்டனையை எதிர்பார்க்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த மக்கத்து காஃபிர்கள் அல்லாஹ்வுடைய ரசூலிடத்திலே அத்தாட்சி வர வேண்டும் என்று கேலி கிண்டலாக கேட்கிறார்கள். இதுபோன்று குர்ஆனிலே எத்தனை அவர்களுக்கு அத்தாட்சிகள் இறங்கினாலும் அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆன் ஷரீஃபிலே பல்வேறு இடங்களில் சொல்கிறான். அவர்கள் எத்தனை அத்தாட்சிகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரம்மாண்டமான அத்தாட்சிகளை எல்லாம் அவர்கள் பார்த்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இரவிலே சந்திரனை இரண்டாக பிளந்து ஒரு பகுதியை அந்த மலைக்கு பின்பாகவும் ஒரு பகுதியை இங்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர வைத்தார்கள். அதை பார்த்துவிட்டு கூட அவர்கள் திருந்தவில்லை, அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்படியாக எதையெல்லாம் அவர்கள் கேட்கிறார்களோ அதை கொடுத்தாலும் அவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள். விரண்டாவாதத்திற்குத்தான் அவர்கள் கேட்கிறார்களே தவிர ஈமான் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் கேட்கவில்லை என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்தில் சொல்கிறான். ஆகவே நீங்கள் ஈமான் கொள்ள மாட்டீர்கள், நீங்கள் எதிர்பாருங்கள் அல்லாஹ்வுடைய தண்டனையை, நானும் உங்களோடு எதிர்பார்க்கிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்திலே சொல்லி காட்டுகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனுடைய விளக்கங்களை விளங்குகிற பட்பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி.